ஸ்டாக் மார்க்கெட் தாறுமாறா கீழே இறங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கண்டிப்பா இப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அதோட பீக்ல இருந்து 23% டவுன் ஆயிருக்கு. டாடா மோட்டார்ஸ் அதோட 52 வீக் ஹைல இருந்து 33% டவுன் ஆயிருக்கு. நல்ல ஸ்டாக் எல்லாமே நிறைய டிஸ்கவுண்டட் பிரைஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல நம்ம வச்சிட்டு இருக்க ஸ்டாக், நம்ம வாங்கணும்னு நினைக்கிற ஸ்டாக், இது எல்லாத்தோட டேட்டாவையுமே ஒரே இடத்துல மானிட்டர் பண்ண முடிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும். எஸ், நான் சொல்ற ஒரு எக்ஸல் ஷீட் நான் சொல்ற மாதிரி கிரியேட் பண்ணீங்கன்னா அதோட price, previous day closing, day change, 52 week high, low, இது எல்லாத்தையுமே ஒரே ஷீட்ல ஒரே நேரத்துல மானிட்டர் பண்ண முடியும். இது எப்படி பண்றது அப்படின்னு நான் இந்த வீடியோல உங்களுக்கு கிளியரா சொல்றேன். இது உங்க Learn Money Tamil YouTube channel. Finance ரிலேட்டடா நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு வரோம். இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நீங்க ஒரு எக்ஸல் ஷீட் ஓபன் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல் எல்லாமே ஒரு ஹெட்டர்ல நோட் பண்ணுங்க. ஸ்டாக் பிரைஸ், அதோட previous day close, 52 week high என்ன, 52 வீக் லோ என்ன, ஒரு டேல எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு, அண்ட் 52 வீக் லோல இருந்து எவ்வளவு ஹை ஆயிருக்கு, 52 வீக் ஹைல இருந்து எவ்வளவு லோவா போயிருக்கு, இது எல்லாத்தையுமே நான் பார்க்க போறேன். அதனால எல்லாத்தையுமே ஹெட்டரா இங்க போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் காலத்துல நீங்க என்னென்ன ஸ்டாக்லாம் மானிட்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டாக்கோட நேம் எல்லாத்தையுமே என்டர் பண்ணுங்க. நீங்க வந்து ஸ்டாக்கோட நேம் நீங்க நினைக்கிறபடிலாம் என்டர் பண்ணக்கூடாது. என்எஸ்சில அதோட நேம் எப்படி இருக்கோ அப்படிதான் நீங்க என்டர் பண்ணணும். இதை கண்டுபிடிக்கணும்னா நீங்க கூகுள்ல போயிட்டு அந்த ஸ்டாக் பிரைஸ், ஸ்டாக் நேம் போடுங்க, அதோட என்எஸ்சி நேம் வரும். அப்படி இல்லைன்னா நீங்க எந்த புரோக்கரேஜ் யூஸ் பண்றீங்களோ அந்த புரோக்கரேஜ்ல அந்த ஸ்டாக்கோட நேம் டைப் பண்ணீங்கன்னா அதோட நேம் உங்களுக்கு தெரியும். அதே போலவே எந்த ஸ்பெல்லிங்கும் மாறாம இந்த ஃபர்ஸ்ட் காலத்துல என்டர் பண்ணுங்க. இப்போ அது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு டூல் பார்ல டேட்டா டேப்பு கீழே ஸ்டாக்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைட்ல ஒரு பாப்அப் ஓபன் ஆகும். இதுல அந்த ஸ்டாக் என்எஸ்சில இருந்து வேணுமா பிஎஸ்சில இருந்து வேணுமான்னு உங்களுக்கு டீடைல் கேட்கும். ஏன்னா சில ஸ்டாக் என்எஸ்சில லிஸ்டா இருக்காது, பிஎஸ்சில மட்டும் லிஸ்டா இருக்கும். ஸோ நீங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டோன்னே உங்களோட ஸ்டாக் நேம் எல்லாமே இந்த மாதிரி ஃபுல் நேமா மாறிடும். இப்போ அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க மேல சைட்ல பாத்தீங்கன்னா இன்சர்ட் டேட்டா அப்படின்னு ஒரு பிளஸ் சிம்பிள் காட்டும். அந்த சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல்டு ஓபன் ஆகும். இந்த டிராப் டவுன்ல எல்லா டீடைலும் உங்களுக்கு காட்டும். 52 வீக் ஹை, லோ, அதோட சேஞ்ச், சேஞ்ச் பர்சன்டேஜ், அதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, பிஇ வேல்யூ என்ன, மார்க்கெட் கேபிட்டல் என்ன, அதோட லாஸ்ட் ட்ரேடட் வேல்யூ என்ன, எல்லா டீடைலுமே உங்களுக்கு இங்க கிளியரா காட்டும். இதுல எது வேணுமோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த காலம்ல அதோட டேட்டா உங்களுக்கு அப்படியே பேஸ்ட் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்க அதோட price, previous day close, 52 week high, low, per day change, இது எல்லாத்தையுமே கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காலம்ல எல்லாமே அப்படியே பேஸ்ட் ஆயிடும். உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா வேலையுமே நீங்க பண்ண தேவையில்ல, எல்லா டேட்டாவும் கிளியரா இதுல பேஸ்ட் ஆயிடும். அடுத்த ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாக் வந்து 52 வீக் லோல இருந்து எவ்வளவு ஹையா போயிருக்கு அண்ட் 52 வீக் ஹைல இருந்து எவ்வளவு லோல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது ரெண்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இதை நான் இந்த ஹெட்டர்ல ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நீங்க வந்து ரைட் கிளிக் பண்ணி ஃபீல்டுல இருந்து எடுக்க முடியாது. இது எடுக்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரி ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். அது என்ன ஃபார்முலா அப்படின்னா, 52 வீக் லோல இருந்து எவ்வளவு ஹைல இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு equal to current price minus 52 week low Divided by 52 week low. இதை போட்டீங்கன்னா உங்களுக்கு 52 வீக் லோல இருந்து இப்போ இந்த ஸ்டாக் எவ்வளவு ஹைல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ 0.0ன்னு வரும். நீங்க இதை ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மட் செல்ஸ்ல ஸோ பர்சன்டேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் பர்சன்டேஜ் வந்துடும். ஸோ அப்படியே டிராக் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாவே இந்த வேல்யூ வந்துடும். ஸோ அடுத்ததா 52 வீக் ஹைல இருந்து எவ்வளவு லோ போயிருக்கு அப்படின்னு பாக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, 52 week high minus price போட்டு divided by 52 week high போட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ 52 வீக் ஹைல இருந்து எவ்வளவு லோவில் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்படியே டிராக் பண்ணீங்கன்னா எல்லா ஸ்டாக்குக்கும் அந்த வேல்யூ கரெக்டாக வந்துடும் நமக்கு. ஸோ இதை இன்னும் கிளியரா பார்க்க நீங்க அதை எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி கண்டிஷன் ஃபார்மேட்டிங் போயிட்டு கலர் ஸ்கேல் கொடுத்து ரொம்ப அதிகமா டாப்ல இருக்கிறத ஓவர் கிரீன்லயும் அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் லைட் கிரீன்லயும் இந்த மாதிரி நீங்க ஃபார்மேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்க ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் கடைசியா இருக்கிற இந்த நோட்ஸ் காலம் தான் என்னோட ஃபேவரட்டான காலம். உங்களுக்கு என்ன இந்த ஸ்டாக்கை பத்தி நீங்க நினைக்கிறீங்க, எந்த இடத்துல சப்போர்ட் இருக்கு, எந்த இடத்துல வந்தா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற டீட்டெயிலை நான் இதுல முன்னாடியே நோட் பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா நம்மளோட எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான நேரத்துல பை பண்றதுக்கு இதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ எல்லா டீட்டெயிலும் ஒரே டைம்ல மானிட்டர் பண்ற மாதிரி Excel ஷீட்டை நம்மளே ஈஸியா ரெடி பண்ணிட்டோம். இதை நிறைய பேர் 100 ரூபாய் கொடுங்க, 200 ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு மானிட்டரிங் ஷீட் நாங்க சென்ட் பண்றோம் அப்படின்னு இந்த ஃபார்முலாவெல்லாம் ஹைட் பண்ணிட்டு நம்ம கிட்டே விற்பாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு ஈஸியான வழி தான். இதை நான் உங்களுக்கு சொல்லி தரணும்னு நினைச்சேன். அதனாலதான் இந்த எஃபர்ட் போட்டு இந்த வீடியோ நான் உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஃபினான்ஷியல் ரிலேட்டடான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Happy investing.